அனைத்து தோழர்களுக்கும் வணக்கம். நீங்கள் உட்காருங்க, உட்காருங்க. அஹ் சகோதரன் சமூக நல மேம்பாட்டு இயக்கம் வந்து எனக்கு கிட்டத்தட்ட எனக்கு சீத்தலை வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்தே தெரியும். அஹ் நான் உங்களை பார்க்கும் போதெல்லாம் நீங்கள் ஏதாவது இந்த மாற்றம் செய்யுங்க அந்த மாற்றம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள ஃபோர்ஸ் பண்ணினே இருப்பேன். அன்னைக்கு நான் வந்து வீதியில் பார்த்த பல திருநங்கைகளை இன்றைக்கி அவங்கவுங்க டூ வீலரில் ஒரு ஆஃபீஸ் போகிற மாதிரி ஒரு கெத்தப்பாக போக வச்சதுன்னு கேட்டிங்கன்னா அதற்கு மிக முக்கிய பொறுப்பு அஹ், சகோதரி சீத்தல். அது சீத்தலுடைய உழைப்பு, அவருக்கு தோளாக இருந்த சகோதரிகள் இங்கே நிறைய பேர் இருக்கிறீங்க. அவங்களுக்கு தோள் கொடுத்து அவங்க கூட நின்னது நாங்கள் வந்து பார்த்துருக்குறோம். நான் எனக்கு எனக்கு நான் சொல்லும் போதே எனக்கு புல்லாம் அரிக்குது. நாங்கள் வந்து ஏன்னா அஹ், அவங்க க- நான் யாருக்கும் முந்தானி விரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சீத்தல் போடும்போது எனக்கு திடீர்னு கண்ணுங்கள்லாம் கலங்கிடுச்சு. இப்போ அந்த சகோதரி பேசும்போது எனக்கு அஹ், கண்ணு கலங்கிடுச்சு. ஏன்னா நான் அவங்களெல்லாம் பார்த்துருக்குறேன். நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சுனா இப்போ இன்னைக்கு இருந்த இருக்கிற வயசு அன்னைக்கு அவங்க எந்த வயசில் இருந்திருப்பாங்கன்னு. தொடர்ச்சியான செயல்பாடு மூலமாக திருநங்கைகளை ஒரு வீட்டுள்ளாரையோ ஒரு பஸ்ஸில் ஏறுறதுக்கு கூட தயங்கின ஒரு காலம் மாறி முதல் முறையாக புதுச்சேரியிலேருந்து திருநங்கைகளை ஃப்ளைட்டில் கூட்டின்னு போயிட்டு டெல்லியில் போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வந்த ஒரு பெருமைக்குரிய ஒரு தலைவியாக தான் நான் பார்க்குறேன் சீத்தலை நான். ஏன்னா டெல்லி அவங்க வந்து எனக்கு ஃபேஸ்புக்கில் ச அந்த சகோதரி தான் என்னுடைய ஃபாலோ அப்பில் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அவங்க ஃபேஸ்புக்கில் வந்து அந்த ஃப்ளைட்டில் போகிற டிக்கெட் அந்த அந்த டைமில் ஒன்று ரீல்ஸு அதெல்லாம் போட்டு போடும்போது ரொம்ப பயங்கர ஆனந்தமாக இருக்கும். நான் சீத்தலுக்கு தனியாக பர்சனலாக ஃபோன் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுமா அந்த நிகழ்வை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அஹ் இது இல்லாமல் இது கலை பண்பாட்டுத்துறையின் மூலமாக வந்து நெடுஞ்செழியன் செக்ரட்டரியை வந்து சந்தித்து இவங்களுக்கு வேற என்னென்ன அஹ், மே மேற்கொண்டு இவங்களுக்கு உடைய வாழ்வு முன்னேற்றத்துக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்ற பல விஷயங்களை பேசியிருக்கிறோம். அந்த ஃப்ளைட் டிக்கெட் கூட அப்போ வந்து கலை பண்பாட்டு அந்த துறையின் மூலமாக தான் போட்டு ஒரே நாளில் அந்த ஃப்ளைட் டிக்கெட் போட்டு நீங்கள் ஃப்ளைட்டில் வாங்க, என்ன நீங்கள் வந்து எதுக்கு ட்ரெயின் டிக்கெட் அலைய போகிறீங்க, ஃப்ளைட்டில் வாங்கன்னு சொல்லிட்டு அந்த டிக்கெட் போடுற அளவுக்கு அஹ், அந்த இந்த இயக்கத்துடைய வேலை, இந்த இயக்கத்துக்கு அந்த அளவு அங்கீகாரம் டெ டெல்லி நேஷ்னல்லே கொடுத்தது. ஏன்னா அவங்க அந்த அளவு சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அஹ், நான் ஒரு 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 திருநங்கைனா இதுதான் அப்படின்னு சொல்லி நினச்ச அந்த கோடியை அழித்து திருநங்கைனா நான் வந்து சமமாக சீத்தல் வந்து பல மேடையில், அதாவது போராட்ட காலத்தில் கூட அஹ், முதல் போராட்டமே நான் தான் இறங்கணும்னு நினைக்கிறேன். அவங்கள ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எட்டு வந்து எங்கள் மே எங்கள் போராட்ட காலத்தில் வந்து நீ பேசு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கூட்டின்னு வந்தேன். கூட்டின்னு வந்து ஒரு ஒரு போராட்டத்தில் முத முத இறங்கணும். அப்போ ஈழ பிரச்சனையுடைய போராட்டம்னு நினைக்கிறேன். அந்த டைமில் என்னுடைய களத்தில் வந்து என்னுடைய போராட்ட காலத்தில் என் கூட நின்று போராட வந்திருக்கிறாங்க. அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் எந்த இடத்துல இளைஞர்கள் போராடினாலும் திருநங்கைகளுடைய ம- முன்னுரிமை அந்த இடத்துல இருந்திருக்கு. இப்போ சா லா கடைசியாக ஆர்த்தியோடைய மரணத்தின் போது எத்தனை திருநங்கைகள் வந்து நான் கடலில் கூட குதிப்பேன்டான்னு சொல்லிட்டு போராடினாங்க. அப்போ மக்களில் மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்போது ஆஹ், அவ திருநங்கைகளுடைய வாழ்வுன்னு ஒன்று இருக்குது. நம்ம எல்லாருக்கும் வந்து குடும்பம் சாதாரண, அதாவது இரண்டு ப முத மூ மூன்று பாலினத்தில் ரெண்டு பாலினத்திற்கான குடும்பம் வாழ்வுன்னு நம்ம எல்லாருக்கும் வந்து அப்பா அம்மாவோடு வாழலாம், அஹ் அண்ணன் தங்கச்சியோடு வாழலாம். ஆனால் அவங்களுக்கு வந்து அப்படி கிடையாது. அவங்க வந்து இந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்படுவாங்க. ஒரு சிலர் வந்து இன்னைக்கு தெளிவடைஞ்சு குடும்பம் ஏற்றுக்குது. ஆனால் இன்னைக்கு பல பேர் நூறு சதவீதத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்டு அவங்க துரத்தப்பட்டு பல வேதனைகளை சந்திச்சு, என்னடா அவன் அங்கேருந்து போனாக்கா அவுத்து போட்டு நிற்கிறான், இங்கேருந்து போனால் கையை அடித்து பிடுங்குறான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த அந்த பிடுங்கிறது கொள்றதுலாம் இந்த இந்த வ- இந்த இது எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அடக்குமுறை தொடர்ச்சியாக ஒரு சமூகத்தின் மீது இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து அவன் வெளியில் வர்றதுக்கு வேற என்ன வழி? அப்போ வந்து பறிக்கிறன்னு தான் தோன்ற சிந்தனை. அப்போ அந்த அந்த சிந்தனையிலிருந்து இந்த சமூகத்தை மாற்றுறதுக்கு தான் இந்த மாதிரி திட்டங்கள்லாம் வந்து அரசு கொண்டு வருது. இந்த மாதிரியான திட்டங்களை அரசு வந்து இந்த நோக்கத்தோட, இது வந்து ஒரு அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய உயர்ந்த நோக்கம். ஒரு இருக்கக்கூடிய அந்த சமூகம் சார்ந்தவர்கள் அந்த சமூக மக்களுக்காக உழைக்கிறதுக்குன்னு கொண்டு வரக்கூடிய ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த திட்டத்தை கொண்டு வராங்க. ஆனால் இவ்வளோ அழகாக திட்டத்தை கொண்டு வந்துட்டு ரெண்டு பொறுக்கிங்களை போயிட்டு அந்த இடத்துல வந்து அதிகாரியாக போட்டு வச்சிருந்தா அந்த திட்டம் எப்படி உருப்படும்? இதே ஒரு அரசாங்கத்தோட ஒரு அதிகாரிகிட்ட அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. மென்ஷன் பண்ணியும் வந்து அந்த அதிகாரி வந்து அதன் மீதான நடவடிக்கை எடுக்கலைன்னா, இப்போ அந்த சகோதரி சொல்கிறாங்க இல்லையா, இப்போ நான் வந்து உள்ள ரூமுக்கு போகும்போது என்னை வந்து ஏ, இது வந்து ஒரு இதே வந்து ஒரு அண்ணன் தங்கச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை போய் அவன் கையை தொட்டிருந்தா அன்னைக்கு போய் அவன் கையை உடச்சிருப்பானா இல்லையா? உடனே செருப்பு கைட்டி அடிச்சிருப்பான்ல. இப்போ அந்த பொண்ணால் யாருக்கிட்ட போய் சொல்ல முடியும்? ஒரு திருநங்கையால் யாருக்கிட்ட போய் சொல்ல முடியும்? என் கையை வந்து அவன் தொட்டான், என்னை இழுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? அது எவ்வளோ பெரிய ஒரு வேதனையான விஷயம். அப்போ அதை வந்து இன்னைக்கு சீத்தல் வந்து பேசும்போது அவங்க கண்ணு கலங்குதுன்னா, ஒரு தாயா வந்து நான் எல்லாரையும் அரவணைச்சு ஒரு தாயா நான் அவங்கள டெவலப் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அம்மாவுக்கு அதோடைய வலி தெரியும். அப்போ என் என்னுடைய வலியை வந்து நான் தான் புரிஞ்சிக்க முடியும். அதுக்கு தான் அந்த நிறுவனம், அந்த நிறுவனம் உருவாக்கப்படுறது அதுக்கு தான். அந்த உருவாக்கின அந்த நிறுவனத்தில் அந்த இரண்டு அதிகாரிகள் வந்து அவ்வளோ பெரிய சேட்டை, வரும் பதினஞ்சாயிரம் கான்ட்ராக்ட் ஊழியர். அன்னைக்கு காரை முரசுல செய்தி வந்துக்குது அவங்கள பற்றி. அந்த கிருஷ்ணமூர்த்தி சேதுராமன்ற ரெண்டு பேரை பற்றி காரை முரசுல செய்தி வந்துக்குது. பதினைந்தாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு வந்துக்கிறான் கான்ட்ராக்ட் ஊழியரா. இன்னைக்கு ஒரு அடிஷ்னல் டைரக்டர் ரேஞ்சில் போய் உட்கார்ந்து ஒரு அலுவலகத்தை அங்கே இருக்கக்கூடிய அடித்தட்டு வாயற்ற மக்களை வந்து குரல் வலையை நெரிக்கிறதுனா, இப்போ நீண்ட நாளாக எனக்கு இந்த பாலியல் க- சீண்டல் நடந்தது, ஆனால் நாங்கள் வெளியில் சொல்லலை, மேடம்கிட்ட சொல்லலை அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா மேடம்கிட்ட சொன்னால் அவங்க டென்ஷன் ஆகும். இப்போ மேடம்கிட்ட சொ சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ இந்த இந்த சீண்டலை எதுக்காக நடந்திருக்குதுன்றதையும் ஒரு மறைமுகமாக சொன்னாங்க. ஒருத்தவங்க ஏழு லட்ச ரூபா காசு வாங்கின்னு இன்னொருத்தவனுக்கு இந்த ஜீவ இந்த இந்த ப்ராஜெக்டை ஒப்படைக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டான். அப்போ அவன் முடிவு பண்ணிட்டு அந்த ப்ராஜெக்டை திருடுறதுக்கு இவங்களை எது மாதிரியான தொல்லை கொடுத்தா இவங்க வெளியில் போவான் ஆன்றதை முடிவு பண்ணி அவன் தொல்லை கொடுத்துக்கிறான். அவங்க முடிவு பண்ணி பிரச்சனை வந்தோடனே அவங்க வெளியில் வந்த வேகத்துக்கு நான் ப்ராஜெக்டை இப்போ க்ளோஸ் பண்ணுறேன். ஒரு ஏ கிரேடு வாங்கின ஒருத்தவங்கள நீ ப்ராஜெக்டை எந்த அடிப்படையில் க்ளோஸ் பண்ணுவ? ஒரு முதலமைச்சரை நேரில் சந்தித்து மனு கொடுக்குறாங்க. அப்போ ஒரு மாண்புமிகு முதலமைச்சரை நேரில் சந்தித்து மனு கொடுக்கும்போது முதலமைச்சர் உடனடியாக இதன் மீதான விசாரணை கமிட்டி அமைக்கணுமா இல்லையா? என்ன பண்ணா யார் தப்பு பண்றது, தவறு செய்யறவங்க மேல.